ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
வணக்கம். சென்னை வியாசர்பாடியில ஸ்ரீலஸ்ரீ கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகளுடைய மடாலயம் இருக்கு. வியாசர்பாடி, அதாவது இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அருள்மிகு ரவீஸ்வரரை வியாசர் முனிவர் பாடிய காரணத்தினாலேயே இந்த இடத்துக்கு வியாசர்பாடி அப்படின்னு ஒரு பெயர் வந்திருக்கு. அதாவது ராமர் இந்த பக்கமா போனதாகவும் வரலாறு கூறப்படுது. முதல்ல இந்த இடமே ரொம்ப பெரிய காடா இருந்திருக்கு, பெரிய வனமா இருந்திருக்கு. இந்த இடத்துல ஸ்ரீலஸ்ரீ கரபாத்திர சுவாமிகள் உட்கார்ந்து தவம் செய்து ஞானத்தை பெற்று அதை எல்லாருக்கும் வழங்கியிருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இடத்துல இன்னொரு மிகப்பெரிய அதிசயம் இருக்கு. அது என்ன?
ஆதிநாதனே ஆதிநாதனே தினமுனை தொழுதேனே.
நம்ம ஸ்ரீலஸ்ரீ கரபாத்திரர் மடாலயத்துல இன்னொரு மிகப்பெரிய அதிசயம் இருக்கு. நம்ம கரபாத்திர சுவாமியுடைய ஜீவ சமாதிக்கு மேல பாணலிங்கம் நிறுவப்பட்டுள்ளது. பாணலிங்கம் அப்படின்னா என்ன? சிவபெருமானுடைய அரு உருவ தரிசனம் தான் லிங்கம். உயிரும் அணுவும் கலந்த ஒரு உருவம் தான் shivalingam. கிட்டத்தட்ட 96 வகையான சிவலிங்கங்கள் இருக்கு. அதுல ஒரு வகை தான் பாணலிங்கம். இங்க பார்த்தோம்னா ஸ்ரீ ஸ்ரீ கரபாத்திர சுவாமிகளுடைய ஜீவ சமாதிக்கு மேல பாணலிங்கம் நிறுவப்பட்டிருக்கு. அதாவது சென்னையில எத்தனை இடத்துல பாணலிங்கம் இருக்கு அப்படின்னே தெரியாது. பானலிங்கத்தை பாக்குறதே ரொம்ப ஒரு அபூர்வமான ஒரு விஷயம். குருவுடைய ஒரு ஜீவசமாதிக்கு மேல பாணலிங்கம் நிறுவப்பட்டிருக்குன்னா அந்த குருவை நாம வழிபடும் போதும் அந்த லிங்கத்தை வழிபடும் போதும் நமக்கு அதீத சக்தி மட்டும் இல்லாம நமக்கு ஏதாவது எதிர்மறையான சக்திகள் நம்மளை தீண்ட வர்றதா இருந்தாலும் அது நம்மளை விட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்கு. பானலிங்கங்கள் ரொம்ப ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் வச்சு வழிபட்டுட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம சென்னையில வியாசர்பாடியில ஸ்ரீ ஸ்ரீ கரபாத்திர சுவாமிகளுடைய சன்னதியில பானலிங்கம் இருக்குது அப்படிங்கிறதே ஒரு பெரிய அதிசயமான ஒரு விஷயம் இருக்கு. பானலிங்கம் அப்படிங்கிறது ரொம்பவே அரிதான ஒரு விஷயம். ஞானத்தை தரக்கூடியது, சந்தோஷத்தை தரக்கூடியது, அமைதியை தரக்கூடியது. கிட்டத்தட்ட இந்த நர்மதை ஆற்று கரையில மட்டும் நிறைய லிங்கங்கள் இருக்குதா சொல்றாங்க. அதுவும் நர்மதை ஆற்றுக்கு அடியில தான் கிடைக்கும்னு சொல்றாங்க. அது சின்ன சுண்டு விரல்ல இருந்து பெரிய அளவு வரைக்கும் கிடைக்கும்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட அபூர்வமான பாணலிங்கம் இங்க இருக்கு அப்படின்னு நினைக்கிறதே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு.
காட்டிலே சடைமுடியுடன் புலி உடையுடன் திரிந்தவன் நீ.
பானலிங்கத்துடைய கதையை தெரிஞ்சுக்கலாமா? ஒரு சமயம் முனிவர் தன்னுடைய சீடர்களுக்கு சிவ பூஜையை பற்றியும் சிவலிங்கத்தை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பத்தியும் சொல்லிக்கிட்டு இருந்தாப்ல. அப்ப பாணன் என்ற அசுரன் அந்த பக்கமா வந்தாப்ல. உடனே அந்த முனிவர் கிட்ட சிவபெருமானுக்கு எப்படி பூஜை செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டு தவம் செய்ய ஆரம்பிச்சுட்டாப்ல.
தவம் செய்யும் போது சிவபெருமான் அந்த பாணன் என்ற அசுரன் முன்னாடி தோன்றி உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்டாப்ல. உடனே பாணனோ, உங்களுடைய அருமை பெருமைகளை பத்தியெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஐயனே, உங்களை நான் பூஜை செய்யறதுக்கு எனக்கு 1000 தலைகள், 2000 கைகள், அது மட்டும் இல்லாம எனக்கு லிங்கங்களும் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கேட்டுக்கொண்டதற்கு என்னங்க சிவபெருமானும் அவருக்கு அள்ளி கொடுத்தாப்புல. அந்த மாதிரி 14 கோடி சிவலிங்கங்களை அருளியதா சொல்லப்படுது. பாணன் வழிபட்டதுனால அந்த லிங்கத்துக்கு பாணலிங்கம் என்ற பெயர். ஒரு நாளைக்கு 2 லட்சம் லிங்கங்கள் விதமா அந்த நர்மதை ஆத்துல பூஜை செஞ்சு பாணாசுரன் விட்டதா ஒரு ஐதீகமும் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட பாணலிங்கம் இந்த இடத்துல இருக்கக்கூடியதுதான் ரொம்பவே சிறப்பு. மார்ச் 24, 2025 இங்க பிரம்மாண்டமான முறையில ஸ்ரீ ஸ்ரீ கரபாத்திர சுவாமிகளுடைய குரு பூஜை 107வது ஆண்டா நடைபெற்றது. காலையில ஹோமத்துல ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா மதியம் பார்த்தா நிறைய பேருக்கு அன்னதானம் நடைபெற்றது. அப்புறம் கதைகள், சொற்பொழிவு, பஜனை இப்படி நிறைய விஷயங்கள் நடந்தது. சாயந்தரம் பார்த்தோம்னா மேலதாளம், பாட்டு கச்சேரியோட உற்சவ மூர்த்தியோடைய வீதி உலாவும் வந்தது. ரொம்பவே சிறப்பானதா இருந்துச்சு.
அந்த பாசமும் நிலையென நான் இருந்தேன், பின் நிலையற்றதாய் உணர்ந்தேன். இருக்கின்ற ஒரு பந்தமும் அதில் கிடைக்கின்ற அந்த பாசமும் நிலையென நான் இருந்தேன், பின் நிலையற்றதாய் உணர்ந்தேன். நிகழ்கின்ற இந்த நாடகம்.